காட்சி ஊடகத்தின் முன் அரசியல்வாதி பேசுகிறாரு. அவர் அதிமுகவை சேர்ந்த சேலம் பகுதியை சார்ந்தவர். ஓப்பனாக சொல்வார் ஒரு எம்எல்ஏவை பற்றி வந்து அவர் தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாதுங்க, அவருக்கு தேவை trisha, அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் ஒரு நடிகர், ரேட்டு வந்து இருபத்தஞ்சி லட்சம். ஒரு காட்சி ஊடகம் எடுக்கிற பேட்டியில் வந்த ஒரு கட்டு, அவங்க ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாங்க ஆதாரம் இது பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், மன்சூர் அலிகானுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமா? இப்போ என்ன நீங்கள் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறீங்க? நான் trishaவை கேட்க பேரை சொல்லியே சொல்லியாச்சு. அதிகார மையம் பேசும்போது நீங்கள் போய் இது பண்ணுவீங்களா? எதிர்க்க முடியுமா? அதிகார மையம் போக இது பண்ணும்போது நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? இப்போ இதை பற்றி பிரச்சனையை கிளப்புனா தேர்தலுக்கு வந்து சாதக பாதகமாக மாறும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. இப்போ நடிகையோட பேரை ஓப்பனாகவே அடித்தாச்சு. யூடியூப் சேனல் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நூறு வீடியோவில் பத்து பதினஞ்சு வீடியோ அட்ஜஸ்ட்மெண்ட் வீடியோ தான் இருக்குது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் cheyyaru balu சார். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
சார், நேற்றுலேருந்து ட்விட்டர்லையும் சமூக வலைதளங்கள்லையும் பூதாகரமாக ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அது குறிப்பாக சினிமா சார்ந்த ஒரு செய்தி அப்படிங்கும்போது டக்குன்னு தவிர்க்கவும் முடியல. அது உண்மையாகவே இருக்குமா, அல்லது ஏன் இப்படி ஒரு வதந்தியா, அல்லது ஏன் இப்படி ஒரு இந்த செய்திங்கும்பொழுது ஒரு அரசியல் பிரமுகர் ஒருத்தர் வந்து குறிப்பிட்ட நடிகை trisha பெயரை பயன்படுத்தி இந்த கூவத்தூரில் நடந்த அந்த அரசியல் சம்பவங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அங்கே வந்து நடிகைகள் விருந்தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் போயிட்டுருக்கு. அது ஒரு இரவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கேட்டாங்க. ஐ மீன் அவங்க போனாங்களா அதை பற்றி அவங்க தெளிவாக சொல்லாட்டியும் இது மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போயிட்டுருக்கு சார். இதை பார்க்கும்பொழுது இப்போ சினிமா நடிகைகள் அரசியல் அதிகாரங்களில் இருக்கவங்களுக்கும் உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் விருந்தாக்கப்படுற நிகழ்வு அப்படிங்கிறது இன்னும் நடந்துகிட்டு இருக்கா? இது குறித்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் போயிட்டுருக்கு, பார்த்தீங்களா?
இல்லை, நேற்று நைட்டு தான் சோஷியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆகிடுச்சு. இன்றைக்கி அதை விட போயிட்டுருக்குது. காட்சி ஊடகத்தின் முன் ஒரு அரசியல்வாதி பேசுகிறாரு. அவர் அதிமுகவை சேர்ந்தவர், சேலம் பகுதியை சார்ந்தவர். ஓப்பனாகவே சொல்லுவார் ஒரு எம்எல்ஏவை பற்றி வந்து அவர் தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாதுங்க, அவருக்கு தேவை trisha, அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் ஒரு நடிகர், ரேட்டு வந்து இருபத்தஞ்சி லட்சம்ட்டு இதுவாகுது. அந்த எடுக்கிறாங்க. அது ஒன்றும் வந்து ஒரு கேமரா முன்னாடி அவர் நின்று பேசலை, ஒரு செல்ஃபி வீடியோ போடல. ஒரு காட்சி ஊடகம் எடுக்கிற பேட்டியில் வந்த ஒரு கட்டு, அவங்க ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாங்க ஆதாரம் இது பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். நீங்கள் அருமையான ஒரு விஷயம் சொன்னீங்க, நடிகைகள்னாலே இப்படி தான் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கா? நடிகைகள்னால் இப்படி தானா? அவங்க கூப்பிட்டோன்னே வந்துடுவாங்களா? கேமராமேன் முன்னாடி நின்று கேமரா முன்னாடி நின்ன உடனே அவங்க அடுத்து போய் ஹோட்டலில் தான் தங்குவாங்களா? படுக்கையை பகிர்ந்து கொள்வார்களா? அப்படின்ற ஒரு பிம்பம் எப்பொழுது ஊமப்படம் முடிஞ்சு பேசும் படம் தொடங்கின காலத்திலிருந்து இன்று வரை இருக்கிறது.
அந்த காலகட்டங்களில் பிரிண்ட் மீடியா இருந்தது. அதுவும் ஒரு சொற்பமாக, நான் சொல்கிறது ஐம்பது அறுபது காலகட்டங்களில் அப்போ எழுத ஆரம்பித்தாங்க. அப்புறம் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் எழுத ஆரம்பித்தாங்க. அதை வந்து எப்படி எழுதுவாங்கன்னா கிசு கிசு எழுதுவாங்க, காசிப்பாக. மூன்று எழுத்து நடிகை, நான்கு எழுத்து நடிகருடன் சோ அண்ட் சோ சோ அப்படி இப்படி இது மாதிரியான ஒரு விஷயம் எழுதுவாங்க. அதுக்கே வந்து ரியாக்ஷன் கொடுப்பாங்க வந்து. ஏன்னா க வாசகர்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க, இவங்களுக்கே தெரியும். அதில் உண்மை இருந்தால் இன்னும் அதிகமாக கோபமாவார்கள். உண்மையாக இருந்தாலும் அதை வந்து பேர் போட்டு எழுதக்கூடாது, அது எத்திக்கும் கிடையாது. அப்படி உண்மையாக இருந்தால் அதில் வந்து புனைவு கதைகள்லாம் சேர்த்து ஆபாசமாக எழுதக்கூடிய பத்திரிகைகளும் அந்த காலத்தில் வந்தது. அந்த பத்திரிகைகள் பேர் வந்து மஞ்சள் பத்திரிகை. அதெல்லாம் யாருக்கும் தடை செய்யப்பட்ட பத்திரிகை. இப்போ எப்படி அந்த போதை பொருட்கள்லாம் அந்த பாக்கெல்லாம் பாக்கு வகை போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்களா, அது மாதிரி அந்த புத்தகங்கள்லாம் வந்து மறைச்சிருந்து வச்சு விற்பாங்க.
புத்தகங்களே மறைச்சிருந்துப்பான்.
ஆமாம், உங்களுக்கு கூகுளு இது சோஷியல் மீடியாவில் இல்லாத காலகட்டம் இல்லையா, உங்களுக்கு இன்டர்நெட்டே கிடையாது இல்லை. இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அந்த பசங்க அதில் உள்ள கதையை நிஜ கதைன்னு நம்பி, அது ஒரு செக்ஸ் வடிகால். அதில் என்னென்னா வெறுமனே எழுதின இதுவாக இருக்குல்ல, அன்றைய பிரபல நடிகைகளை வந்து மையப்படுத்தி அவங்கள ஒரு கதாபாத்திரமாக்கி இப்படி ஒரு மோசமான இது எழுத ஆரம்பிப்பு எழுது. அந்த புத்தகங்கள்லாம் வந்து தடை செய்யப்பட்ட புத்தகம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறிடுச்சு, இன்டர்நெட் பத்திரிகைகள் வந்தது, அப்புறம் சோஷியல் மீடியாக்கள், இன்று வந்து யூடியூப் சேனல்கள் இப்படி மாறியாச்சு. இந்த யூடியூப் சேனலில் நேரடியாக பேசுகிறவங்க, மறைமுகமாக பேசுகிறவங்க அதெல்லாம் அதிகமாக உண்டு. ஆனால் குறிப்பிட்டு நீங்கள் நடிகை மீதான ஒரு விஷயம் அப்படின்னு இவர் பேரை சொல்கிறாரு, ரேட்டை சொல்கிறாரு, யாருன்னு சொல்கிறாரு. இந்த கூவாத்தூர் விவகாரம் அன்று பெரிய சர்ச்சைக்குள்ளார். ஜெயலலிதா இறந்த பிறகு யார் மெஜாரிட்டி, ஓபிஎஸ்ஸா சசிகலாவா? கவர்னர் கிட்ட ஒரு பேரவையில் ஒரு மெஜாரிட்டி கேட்குறாங்க. ஓபிஎஸ் பக்கம் சில எம்எல்ஏக்கள் வந்த உடனே நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை சசிகலா கொண்டு போய் கூவத்தூரில் வச்சிடறாங்க. அந்த கூத்தெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். அரை டவுசர் கால் டவுசர் போட்டு இது பண்ணதெல்லாம் உண்டு. நம்ம அந்த விவகாரத்துக்குள்ளே போவேன்னா, நீங்கள் கேட்டதை வந்து நடிகைகள் குறிப்பாக இப்படி வந்து ஒரு பேரை சொல்லி ஒரு ரேட்டை சொல்லி இன்றைக்கி என்னென்னா,
ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு நடிகையை பொதுவெளியில் இப்படி சொல்கிற பொழுது அவங்க ஆல்ரெடி இப்போ சமீபத்தில் மன்சூர் அலிகான் பேசினதுலேயே ரொம்ப கோபமாகி வழக்குகள் வரைக்கெல்லாம் போயிருந்தது சார். அப்படி இருக்கும்போது இப்படி ஓப்பனாக பேசியிருக்காங்களே.
இல்லை அதை தான் பேசலாம். அந்த உண்மை நல்லா எடுத்து கொடுத்தீங்க நீங்கள் வந்து. ஒரு மன்சூர் அலிகான் என்ன சொன்னார் வந்து, ஒரு லியோ படத்தில் நான் அவங்களா கூட நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், ஒரு ஒரு இதுவான ஒரு விஷயம். ஒரு மன்சூர் அலிகான் ஒரு முரட்டு குழந்தைன்னு கூட சொல்லலாம். போட்டு அடி அடின்னு அடித்து இதே நடிகை கொந்தளித்து தன்னுடைய எதிர்ப்பை காட்டி அப்புறம் ஒட்டு மொத்தமாக நடிகர் சங்கம்லாம் சேர்ந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அளவுக்கு கண்டனம்லாம் தெரிய வச்சு, அப்புறம் மனுஷன் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் இதுவான விஷயத்தை தாங்க ஃபன்னாக தானே பேசியிருந்தேன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி அப்புறம் வந்து ஃபைன்லாம் கட்டுற அளவுக்கு வந்தது. இன்னும் கேட்டால் அந்த நடிகை த்ரிஷாவுக்கு ஆதரவாக சிரஞ்சீவி வரைக்கும் குரல் கொடுத்தாரு.
Right, okay. Mansur Ali Khan உங்களுடைய சக நடிகர், நடிகர் சங்க உறுப்பினர், பிரபல வில்லன், குணச்சித்திர நடிகர் மன்சூர் அலிகான் வந்தார்னா அப்படி அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்குது. அவருடைய இயல்பான அந்த குணம் தெரியும் வந்து. அதுக்கப்புறம் வந்து இந்த சம்மந்தத்துக்கு இந்த இந்த பிரச்சனைக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் இறந்துட்டார். இறந்துட்டு ஒரு மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பார். ஒரு ஏதோ ஒரு இந்த மசாஜ் இது மாதிரி படுத்துக்கிட்டு அதில் இதை ஆரம்பித்தோடனே அப்படின்னு சொல்லுவார். வேணாம் சாமி, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் பத்தா இது ஆகிடும், நான் அதை பற்றி பேச விரும்பலைன்னு. நான் என்ன சொல்கிறேன், மன்சூர் அலிகானுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமா? இப்போ என்ன நீங்கள் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறீங்க? நான் த்ரிஷாவை கேட்குறேன், ஒருத்தர் பேரை சொல்லியே சொல்லியாச்சு. என்ன நடிகர் சங்கம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
ஆனால் அது அதிகாரம், ஐ மீன் ஒரு அரசியல் பலம் பொருந்திய அல்லது அரசியல்வாதிகள் பேசும்பொழுது எப்படி சார் ரியாக்ட் பண்ண முடியும்?
ஆ கரெக்டு. அதிகார மையம் பேசும்போது நீங்கள் போய் இது பண்ணுவீங்களா, எதிர்க்க முடியுமா? அதிகார மையம் போகும்போது இது பண்ணும்போது நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? இப்போ இதை பற்றி பிரச்சனையை கிளப்புனா தேர்தலுக்கு வந்து சாதக பாதகமாக மாறும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. இப்போ நடிகையோட பேரை ஓப்பனாகவே அடித்தாச்சு, இது பண்ணியாச்சு
ஏன்னா தான் தனிப்பட்ட முறையில் அவங்க பேர் தானே சார் வந்திருக்கு இப்போ.
சார். காலாகாலமாக உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நான் சொல்கிறேன் இல்லைங்களா, எழுதுனதை தாண்டி அப்புறம் சில கதைகள்லாம் கூட உண்டு. நான் பேரெல்லாம் சொல்ல சில சில நடிகைகள் வந்து இது அது அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் அது போய்கிட்டே இருக்குது வந்து. உங்களுக்கு கிளாமர் இருக்கிற இடத்தில் அந்த அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரியான ஒரு வதந்திகளும் சில உண்மைகளும் சேர்ந்து கூட வரலாம் அதில். ஆனால் பட்டவர்த்தனமாக ஒரு சோஷியல் மீடியாவில் பேசுகிறீங்க, அந்த சோஷியல் மீடியா காட்சி ஊடகத்தில் பேசுகிறீங்க, நீங்கள் வைரல் ஆகிட்டு போயிட்டுருக்கு வந்து திரும்ப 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 எத்தனை ஒரு எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து லட்சக்கணக்கில் ரீட்வீட் ஆகிட்டு இருக்கு, இன்ஸ்டாவில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுவும் சார் அது ஒரு நைட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சமா அப்படின்னு மீம்ஸுகளெல்லாம் போட்டு,
அதை தான் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன நினைப்பாங்க அந்த டூ கே கிட்ஸ், இன்றைக்கி அவங்க தானே பார்க்குறாங்க வந்து என்னையா அது அப்படின்ற அளவுக்கு மாறும் இல்லைங்களா? எப்படி இதை வந்து நீங்கள் வந்து நான் கேட்குறது என்னென்னா, சினிமாவில் அத்தனை சங்கங்கள் இருக்குது, அத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, ஒட்டுமொத்தமாக உங்களை அது உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு அதுக்கப்புறம் வந்து த்ரிஷாவில் அது சம்மந்தப்பட்டவங்களோ விளக்கம் கொடுக்கட்டும், அது கண்டுபிடிக்கட்டும், அதெல்லாம் ரைட்டு ஓகே. போகிற போக்கில் ஒரு நடிகை பேரை சொல்லி அடிச்சுட்டு போயிடுவீங்க நீங்கள். நீங்கள் அதிகார மையத்துக்குள்ளே இல்லை வலிமையான ஆளாக இருப்பீங்க. நீங்கள் வலிமையானவர்கள், மன்சூர் அலிகான் எளிமையானவர். இப்போ எளிமையானவனை தூக்கி போட்டு அடிக்கலாம், வலிமையானவங்கிட்ட நீங்கள் கண்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி.
ஏன்னா இப்போ அவங்க பேசும்போது இவங்க இப்போ குரல் எதிர்த்து குரல் கொடுத்தாங்க அப்படின்னா சரி, இல்லை குரல் கொடுக்காம கடந்து போனாங்க அப்படின்னா இவருக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயங்கிற மாதிரி மாறி போயிடும்.
கண்டிப்பாக நிச்சயமாக வந்து உண்மை அதுதானே வந்து. சார் உங்களுக்கு இன்னொரு சம்பவம், சில சில வருடங்களுக்கு முன், இன்னும் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பூனக்கண்ணு புவனேஸ்வரி ஒரு விபச்சார வழக்கில் கைது செய்யப்படுகிறார். நடக்குது. அவர் போய் ஒரு தினசரி நாளிதழில் பேட்டி எடுக்கிறாங்க. நான் மட்டும்தான் விபச்சாரம் பண்ணேனா, சோன் சோ இவங்கெல்லாம் பண்ணலையா?
அப்படின்னு பேரை சொல்லிடுறாங்க.
அவங்க பே பத்திரிகையிலேயே அன்னைக்கு டேல
அதை போட்டிருக்கக்கூடாது. அது அவங்க பே பேரை சொல்லிட்டா கூட அந்த படத்தை போட்டு பண்ணியிருக்கக்கூடாது. அன்றைக்கி வந்தாச்சு, அது பெரிய சர்ச்சையாச்சு. பழைய அதே நடிகர் சங்கம் பழைய பில்டிங் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் வந்து கொந்தளிச்சுங்க, அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுங்க. அந்த பத்திரிகையினுடைய செய்தி ஆசிரியர் கைது செய்யப்பட்டார், அப்புறம் மன்னிப்பு கேட்டார். அப்போடைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அதுக்கு வந்து ஒரு க கடும் கண்டனம்லாம் தெரிவிச்சிட்டாரு. என்னென்ன உங்களெல்லாம் வந்து வச்சு வாங்குவோம். அதாவது வந்து இதில் சார், ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்க செய்யும். நல்ல செய்தி நாலு பேர் எழுதுறாங்கன்னா கெட்ட செய்தி பத்து பேர் எழுதான் செய்வான். ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்த திரையுலகமும் சேர்ந்து ஒட்டுமொத்த செய்தியாளர்கள் மீதும் ஒட்டுமொத்த செய்தி நிறுவனங்கள் மீதும் ஒட்டுமொத்த செய்தி ஊடகங்கள் மீதும் உங்களுடைய கோபத்தை காட்டினீங்க. ரைட், உங்கள் பக்கம் ஒரு இது இருக்கிறதுனால நீங்கள் ஒட்டுமொத்தமாக போட்டு அடிச்சிங்க. இப்போ இந்த விவகாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள்.
சார், இப்போ இதில் வந்து ஏன்னா சினிமா அப்படிங்கும்போது ஒரு பிம்பம் எப்போவுமே நம்ம ஊர்களில் இருக்குது சார். சினிமான்னு இல்லை, ஒரு ஒரு துறையில். அதில் வந்து இப்போ சினிமா துறையில் இருக்க ஒரு உங்களுக்கு தெரியும், பொதுவாகவே இன்னும் அந்த ஊர்களெல்லாம் பா அந்த சினிமா துறைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு கலக்கத்தோட ஒரு பெயர் இருக்குது. இப்போ இது போன்ற சம்பவங்கள் வெளியே வரும்பொழுது அப்போ சினிமா துறைக்கு போனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது உறுதியாகவே. ஏன்னா நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து சமீபத்தில் பேசுகிறாங்க.
இப்போது அந்த யூடியூப் சேனல் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு வீடியோவில் பத்து பதினஞ்சு வீடியோ அட்ஜஸ்ட்மெண்ட் வீடியோ தான் இருக்குது.
இப்போ இவ்வளோ காலமாக அமைதியாக இருந்தாங்க, இப்போ ஒரு பொது வெளி கடைக்கு ஓப்பனாக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்திருக்கு. அப்படி தானே சார்?
கண்டிப்பாக வந்துருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் கே கேட்கலாம் வந்து ஒரு எல்லா துறைகளிலும் இருக்குது வந்து.
ஏன்னா இங்கே அதே சினிமா துறையை வந்து கொண்டாடி கடவுளாக உயிராக அந்த உயிரை நேசிக்கிற ஒரு தலைவனாக நிறைய பேரை பார்க்குறாங்க. பட் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயத்தில் அப்படி ஒரு ஹீரோயினியா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வரும்பொழுது அதை கடந்து போயிடறாங்க. சமீபத்தில் நிறைய பேர் ஓப்பனப்பாக பேசும்பொழுது விசித்திரமாக இருக்குது சார். ஓ, இவர் அப்படியா அவர் இப்படியா அப்படிங்கிற மாதிரி.
நம்ம விசித்திரமாக இருக்கும்போது விசித்ரா பேசுறது கூட பாருங்கள், பாலையா பற்றி
அதுவும் பெரிய டெலிவிஷன்லேயே பேசினாங்க சார்.
பெரிய டெலிவிஷனில் ஓப்பன்லேயே பேசுனது வந்து. அப்போ என்னன்னா உங்களுக்கு ஹீரோக்களுக்கு ஒரு நியாயம், நடிகைகளுக்கு ஒரு நியாயமா? நீங்கள் வயசான வரைக்கும் வந்து மேக்கப் போட்டுன்னு அதே இமேஜோடு நடிப்பீங்க. அவங்க வந்த உடனே வந்து அவங்கள பற்றி நீங்கள் அடிப்பீங்க. படுக்கை அறையில் நடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, இவங்க படுப்பாங்க, ஈஸியாக கூப்பிட்டா வந்துடுவாங்க, சில லட்சங்களை தூக்கி போட்டால் ஓகே பண்ணிவிடுவாங்க அப்படின்ட்டு வந்து அடிப்பீங்க. நீங்கள் இந்த ஹீரோக்கள் வந்து சினிமாவில் மட்டும்தான் நீங்கள் இப்போ ஹீரோயினை போய் காப்பாற்றுவீங்க, குரல் கொடுப்பீங்க, சண்டை போடுவீங்க. இப்போ இது மாதிரிலாம் நடந்ததுன்னா காப்பா ஒரு ஒரு பிட்டு அறிக்கை கூட கொடுக்க மாட்டாங்க. பயம், ம் பயம்.
இப்போ யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. ஆனால் அது குறிப்பாக இந்த இடத்துல தான் சார். இப்போ சினிமா சரி ஓகே, இது ஒரு துறை, சினிமா துறை அப்படி இருந்துட்டு போகட்டும். இன்னொரு புறம் அரசியல் அல்லது ஒரு அதிகார மையம், இப்படி இரண்டு மையங்கள் தனித்தனியாக இருக்குது. இப்போ இவர்களின் ஆசைக்கு இணங்க இவர்கள் நடிகைகள் விருந்தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது பாலிவுட் சினிமாவில் அதிகம் பேசப்படுது. நிலவு தாதாக்கள்லாம் கண்ட்ரோல். ஆனால் தமிழ் சினிமாலே நடக்குதா இது? இப்போ
பாலிவுட்டில் வந்து அப்பட்டமாகவே தெரியும் உங்களுக்கு வந்து. பாலிவுட்டில் வந்து அந்த அந்த இரும்புக்கோட்டை கதவு, இங்கே வந்து கோலிவுட்டில் வந்து ஒரு லேயரில் தான் அந்த கதவு இருக்குன்னா அங்கே நூறு லேயரில் இருக்கும். நீங்கள் தட்டிக்கிட்டு உள்ளே போகிறதுக்குள்ளே அதெல்லாம் சாமானிய விஷயம் கிடையாது. நீ எவ்வளோ பெரிய அழகியாக இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து சர்வசாதாரணமான ஒரு விஷயம். குறிப்பாக வந்து நீங்கள் பரவாயில்ல இப்போ வரைக்கும் பேசப்பட்டுக்கிற ஒரு ஒரு நிழல் உலக தாதாவாக சினிமாவையும் ஆண்டு கொண்டிருந்த தாவூத் இப்ராஹிம் ஒரு விழா, ஒரு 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 கல்ஃப் கண்ட்ரியில் ஒரு விழா நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை மும்பையிலே நடக்குதுன்னா, ஸோ அந்த விழாவில் நீங்களாம் போய் கலந்துக்கணும்னு கையை நீட்டினா அவங்க போய் கலந்துக்கிட்டு ஆகணும். இல்லைன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்க மாட்டாங்க.
அது அங்கே நடந்தது சார். ஆனால் இங்கே தமிழ் சினிமாவில் நம்ம படித்தது அந்த கிசு கிசு நீங்கள் சொன்ன மாதிரி உயர்ந்த நடிகை, வளர்ந்த நடிகை, கோயில் கட்டம் இப்படிலாம் பேசுவோம் பேசுவாங்க.
இல்லை இல்லை இப்படி தான் இருப்பாங்க.
அதெல்லாம்
இங்கே வந்து நீங்கள் சொல்கிறது தான் வந்து இந்த ரசிகர்கள் வந்து என்னென்னா, ஒரு இது ஆகிட்டா கோவில் கட்டுவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க.
ஏன்னா இதற்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் கூட ஒரு நடிகையின் பேரை சொல்லி ஒரு அரசியல் பேச்சாளர் வந்து தவறுதலாக பேசியிருந்தார்.
ஆமாம் ஆ
அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம் அவரை கட்சி விட்டே நீக்கினாங்க, திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க.
இப்போ இப் நான் அதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போ நடிகைகள் வந்து அதிகார மையத்துக்கு இணங்கி தான் போகணும், வேறு சூழ்நிலை இல்லையோ அப்படிங்கிற மிரட்டப்படுற சூழ்நிலையை கூட வச்சுக்கலாம். ஒன்று மிரட்டப்படுறது அல்லது இப்படி ஒரு பாணி அப்போ இருந்தே இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
நிச்சயமாக இருக்குது வந்து. அதனால தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் திறக்க போகும்போது ரெண்டு இளம் நடிகைகளை ஒரு ஒரு ஊரே திரண்டு வந்து பாலியல் சீண்டல் பண்ணாங்க. இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாச்சு. ஒரு படித்த மாநிலம், கல்வி அறிவு உள்ள ஒரு மாநிலம், கதையாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம், இல்லது கேரளா சினிமா, மலையாள சினிமா, அங்கே வந்து இப்படி நடந்துக்கிறீங்களேன்னு சொல்லி ரேவதி உட்பட சில பேர்லாம் வந்து பெண்கள் பாதுகாப்பு கழகம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இல்லை பெண்கள் பாதுகாப்பு சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. நடிகை சினிமாவில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இனி இந்தியா முழுக்க தேவைப்படும். அது எப்படி செயல்படும்ன்ற ஒரு நிலைமைக்கு தான் இப்போ வந்தாச்சு வந்து.
இப்போ trisha விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் trisha இவர்கள் மீது என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது
இல்லை இப்போ நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கூட சொல்லுவாங்க வந்து, ஏங்க விருப்பம் இல்லாமலா போனாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வந்து.
சார். ஆக்சுவலி நம்ம இது நான் இது உங்கள்கிட்ட கேட்டது கூட trisha சார்ந்து கேட்கல. இப்போ ஒரு அதிகார மட்டத்தில் இருக்கவங்க சினிமா நடிகைகளை இப்படி பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு தான்
ஆமாம் சார், விருப்பம் இருக்கா இல்லையோ வந்து நீங்கள் ஒரு ஒரு அதிகார மையம் அப்படின் பொழுது அந்த எவ்வளோ பெரிய ப்ரெஷர் ஒன்று அங்கே இருக்கும் வந்து. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்குள்ளே ஒரு புதுசாக வந்து ஒருத்தன் கடை வைக்கிறான் அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு துக்கடா ரவுடி வந்து, டேய் ஒரு ரெண்டு ஒரு பாக்கெட் சிகரெட் குட்றா அப்படின்னு கேட்குறான்னா, நீ அதுக்கப்புறம் இந்த கடை வச்சிருவியா, நீ கொடுக்கலனா அப்படின்ற ஒரு இதுதான் உண்டு வந்து.
மிரட்டுவாங்க.
அது அவங்களுக்கும் தெரியும் வந்து. அதை தாண்டி இது என்னன்னா ரொம்ப இருக்கிறதுல ரொம்ப பாவப்பட்ட ஒரு நபர்கள் வந்து நடிகைகள். நாங்கள் நீங்கள் எங்கே போனாலும் அவங்கள தான் போட்டு போட்டு அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வழிகள்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லவே முடியாது வந்து. அது அவ்வளோ பெரிய இது வந்து நம்ம சொல்கிறோம், ஒரு கிளாமராக நடிச்சுட்டு இவங்க பல கோடியில் சம்பாரிச்சிட்டு வராங்க. ஒரு நடிகை தொண்ணூறுகளில் பிரபலமாக இருந்த ஒரு நடிகை ரொம்ப கண்ணீர் விட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, உங்களை மாதிரி என்னால் போய் டீ சாப்பிட முடியல, ஒரு ரோடுகளில் நின்று சில்க் சுமிதா இல்லை சிம்ரன் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னது.
சில்க் சுமிதா சிம்
அப்போ பெரிய உச்சத்தில் இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்க சொல்ல பொறாமையாக இருக்குதுன்னு.
ஒரு டீ சாப்பிட முடியல, ஒரு ரோடு கடையில் சாப்பிட முடியல, இறங்கி ஒரு சும்மா ஒரு சாதாரண ஹோட்டலில் சாப்பிட முடியல. யாரோ ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார் ரஜினிகிட்டே வந்து, சார் உங்களை விட நான் கோட்டீஸ்வரன் அப்படின்னு. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னாராம். நான் போய் சரவணபவனில் உட்காந்து ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுவேன், உங்களால் வா சாப்பிட முடியுமா? நீங்கள் சரவணபவனே வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதை வாங்கிட்டு எல்லோரும் வெளியே தெரித்திட்டு நீங்கள் தான் உட்காந்து சாப்பிடணும். ஆஹான்னு சார் உண்மை உண்மை, அது அந்த கஷ்டம் எனக்கு ரொம்ப இருக்குதுன்னு. ஒரு ஹீரோவுக்கே இருக்கும்போது ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். நீங்கள் பாலிவுட்லாம் போய் நீங்கள் அதாவது வந்து நீ இங்கே நம்ம ஏர்போர்ட்லேயும் இல்லை ஃபங்க்ஷனுக்கு வந்தால் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் மும்பைலாம் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போனால் பத்து பேர் கேமரா தூக்கின்னு ஓடுறான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வாக்கிங் போனால் இருபத்தெட்டு பேர். எவ்வளோ பெரிய இது. சுருதியாசன் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க, எனக்கு சென்னையும் பிடிக்கல மும்பையும் பிடிக்கல, நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறேன், தொந்தரவு இல்லாத ஊருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொந்தரவு இல்லாத ஊருன்னா அவங்களுக்கு என்ன ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கோ அது அதுக்கேற்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க வந்து.
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் trisha வாயை திறந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க, அல்லது நடிகர் சங்கம் எதிர்ப்பு கண்டனம் கொடுக்க போகிறாங்களா? ஏன்னா இதில் நடிகர்களுடைய பெயர்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடியோ அடுத்து என்ன பூதாகரமாக போகிறத பொறுத்து தான் சார் பார்க்கணும். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.